இன்னலில் முத்தகைன மஃபாசா, இறையச்சம் உடையவர்களுக்கு தான் வெற்றி. இதுதான் இங்க மிக முக்கியம். ஹூரன்களுடைய வர்ணனை, ஹூருலின்கள் எப்படிப்பட்டவர்கள், எவ்வளவு அழகானவர்கள், அவர்கள் சொர்க்கத்திலே நம்மளுக்கு கிடைப்பார்கள் என்பதெல்லாம் யாருக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் எவன் பார்வையை தாழ்த்தி நாளை மறுமையில் சொர்க்கத்திற்காக நம்ம வாழணும், பேணுதலான வாழ்க்கை வாழணும், என் மனைவிதான் எனக்கு எல்லாம், என் கற்புதான் எனக்கு எல்லாம், என் ஒழுக்கம்தான் எனக்கு எல்லாம் என்று பெரும்பாலும் மனைவிமார்கள் இருப்பாங்களே, அதுபோல ஒவ்வொரு கணவனும் இருந்து கண் பார்வைகளை தாழ்த்தி ஒழுக்கமாக எவன் வாழ்றானோ அவர்களுக்கென அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்த ஒரு ஏற்பாடு தான் இது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல நம்ம செய்யற தவறெல்லாம் செய்து, எல்லா பாவங்களையும் செய்து, எல்லா விதமான ஃபித்னாக்களையும் செய்துவிட்டு சொர்க்கத்தில் அதே அளவுக்கு நம்மளுக்கு அந்தஸ்து கிடைக்கும்னு என்ன செய்யக்கூடாது. அல்லாஹ் மன்னித்தாலும் அந்தஸ்து யார் பூர்ணமாக வாழ்ந்தாரோ அவருக்கு கிடைக்கிற மாதிரி என்ன செய்யாது, கிடைக்காது. ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாருக்கும் அவரோட முயற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன செய்வான், கொடுப்பான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் தாலா அல்லாஹ் சொல்றான், இன் ஹூருல் பற்றி அல்லாஹ் எங்கெல்லாம் சொன்னானோ அதுக்கு முன்னால இறையச்சத்தை பத்தி சொல்லுவான், கட்டுப்பாடான வாழ்க்கையை பத்தி சொல்லுவான், அதுக்கு பின்னால அல்லாஹ் தாலா இவர்களை பற்றி சொல்லி காட்டுவான். இன்னலில் முத்தகைன மஃபாசா, இறையச்சத்தோடு வாழுகின்றவர்களுக்கு வெற்றி உண்டு. ஹதாஇக வ அஅனாபா, தோட்டங்கள், திராட்சைகள், இதெல்லாம் அவர்களுக்கு உண்டு. வ கவாஇப் அத்ராபா, கவாஇப் என்ற வார்த்தையை வைத்து கிறிஸ்தவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் பெரும் விமர்சனங்கள் என்ன செய்றாங்க, முஸ்லிம்களுக்கு செய்றாங்க. ஏன்னா கவ் இது வந்து தேவையா, இப்படி ஒரு இறைவன் வேதத்தில் இப்படி சொல்லலாமா அப்படின்ற வார்த்தை. ஏன்னா அது பெண்ணுடைய உடல் அழகை பற்றி சொல்லுது, ஒரு பெண்ணுடைய கவர்ச்சியான பகுதியை பற்றி அது சொல்லுகிறது. ஆனா அந்த கவாயிப் என்ற வார்த்தை வெறுமனே அந்த கவர்ச்சிக்கு மட்டும் சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை அல்ல, அந்த கவர்ச்சி வருகின்ற வயசை சொல்லுகின்ற வார்த்தை அது. அந்த ஒரு பெண்ணுக்கு எப்பொழுது அந்த கவர்ச்சி ஏற்படுமோ அந்த ஒரு பெண்ணுடைய கவர்ச்சி சொல்லுகிற நேரத்தில் அரபுகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, கஅப் என்ற வார்த்தை நீங்க எங்கெல்லாம் யூஸ் பண்ண, கஅப் கரண்டை காலுக்கு யூஸ் பண்ணுவோம், கஅபா யூஸ் பண்ணுவோம். இப்படி ஒரு பெண் கட்டமைப்பாக வளர்கின்ற அந்த வயசுக்கு தான் கவாயிப் என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். அந்த இடத்துல அல்லாஹு தாலா குறிப்பிட்ட அந்த வளர்ச்சியை மட்டும் என்ன செய்யல, நாடவில்லை. அரபு வாசிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அது என்னது தெரியும். அல்லாஹு தாலா இளம் வயது கன்னியர்கள் கிடைப்பார்கள் என்பதற்காக வகவாஇப் என்ற வார்த்தை அல்லாஹ் சூரத்துல் அம்மையில என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். வகவாஇப அத்ராபா, கவர்ச்சியான கன்னிகைகளாகவும், அத்ராபன் அவர்கள் சம குணமுடையவர்களாகவும் சம வயதுடையவர்களாகவும் இருப்பார்கள். அதான் அல்லாஹ் தாலா ஹூருல் ஈன்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம். என்ன, ஹூருல் ஈன்கள் ஒருத்தனுக்கு பல திருமணம் முடிக்க வைக்கப்பட்டுன்னு வைங்களேன், அங்கே இங்க ரெண்டு திருமணம் முடிச்சா வார பிரச்சனை அங்க வந்து திருமணம் நினைச்சிடக்கூடாது. அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அத்ராபா குணத்தில் சமம், வயதில் சமம், எல்லாவற்றிலும் அவங்க சமமாய்ப்பாங்க. ஒருவரை விட இன்னொருவர் எந்த வகையில வித்தியாசப்பட மாட்டாங்க. ஒருவரை விட இன்னொருவர் எந்த வகையிலும் வித்தியாசப்படாத கன்னியர்களாக அவர்கள் இருப்பார்கள். இளம் வயதுடையவர்களாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். வக்கவாஇப அத்ராபா என்று அல்லாஹ் தஆலா சூரத்துன் நபவில சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்துல் வாக்கியா முப்பத்தைந்து முப்பத்தி எட்டு, இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷா, அவர்களை நாமே வளர்த்தெடுத்தோம், நாமே உருவாக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படின்னா அவர்கள் மனிதர்கள் அல்ல. ஹூருல்கள் இருக்கிறாங்களே, அவர்கள் மனித இனம் அல்ல, ஜின் இனமும் அல்ல. மனிதன் என்ன இந்த உலகத்துக்கு வந்திருக்கணும், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில வந்திருக்கணும். எப்படி மனித இனமாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் அவர்கள் வந்திருக்க வேண்டும், அவர்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா மனித இனம் வந்து அல்லாஹ் தஆலா அப்படித்தானே சொல்றான், நான் இந்த உலகத்திலே இன்னி ஜாயிலு ஃபில் அர்லி ஹலீஃபா, மனிதனை படைக்க போகிறேன் ஹலீஃபான்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் தான் மனித இனத்தை சம்பந்தப்பட்டவங்க. அவங்க அப்படிப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மனித இனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் தான் அவர்களை பற்றி சொல்லுகின்ற சிஃபத்தை நம்ம என்ன செய்யணும், கற்பனை பண்ண வேண்டும். சொர்க்கவாதிகளுக்குன்னு அல்லாஹ் தஆலா பிரத்யேகமாக தயார்படுத்தியவர்கள். அதனால பெண்களுடைய இந்த உலகத்து மனைவியர்களுடைய அதாவது சிறப்பு தன்மைகளை பற்றி நான் சொல்ல வருவேன் பின்னால. அதுல ஒரு முக்கியமான விஷயம், உலகத்து மனைவியராக கிடைக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து சிறந்த மூமின்கள் மட்டும்தான்.